கலாச்சாரம் இங்க தமிழ்நாட்டுல இருக்கு. என்ன கலாச்சாரம்? சினிமா ஒண்ணு ரிலீஸ் பண்ணாங்கன்னா உடனே அது ராத்திரி ஒரு வாரம் முன்னாடி எல்லாம் போய் ரசிகர் மன்றம் வச்சுக்கிட்டு அது பேண்டை கட்டிக்கிட்டு அது கட் அவுட் வச்சுக்கிட்டு கட் அவுட்ல பால் அபிஷேகம் பார்த்துருக்கீங்க பார்த்துருக்கீங்களா? பால் விற்கிற விலைக்கு மேல பாலை ஊத்துறான் பார், கற்பூரம் ஏத்துறான், கையிலே கற்பூரம் ஏத்துறான், பால் என்ன பீர் அடிக்கிறான், பீரை தெளிக்கிறான். இதெல்லாம் இந்த கலாச்சாரம் உலகத்துல வேற எங்கேயாவது இருக்கா? என் பக்கத்துல கேரளா இருக்கு பாத்துங்க, அங்க இருக்க, ஆந்திராவில இருக்க, கர்நாடகாவில் இருக்க, மகாராஷ்டிராவில இருக்க, பீகார்லயோ மத்திய பிரதேசத்துலயோ எந்த மாநிலத்திலேயோ எந்த நாட்டிலும் இல்லாத கலாச்சாரம் ஏன் தமிழ்நாட்டுல மட்டும் இருக்கு? ஏன்னா நீங்க எல்லாம் சிந்திக்க கூடாது, நீங்க எல்லாம் யோசிக்க கூடாது. சினிமா போட்டுட்டு உங்களை மூளையை அப்படியே மந்தமா.
மாம்பழம் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். எனக்கு பணம் தேவையில்லை. இப்ப கூட எல்லாம் சொல்றாங்க, நான் ஓட்டு கேட்க வரும்போது என்ன சொல்றாங்க, உங்களை ரொம்ப நல்லவர்னு சொல்றாங்க, நீங்க மக்களுக்காக போராட்டம் பண்ணீங்கன்னு சொல்றாங்க, இருபது முப்பது முறை போராட்டம் பண்ணி சிறைக்கு போனீங்கன்னு சொல்றாங்க, எந்த பணக்காரனுக்கும் பணி பணி பணியறதில்லைன்னு சொல்றாங்க, எல்லாம் சொல்லிட்டு ஆனா உங்ககிட்ட பணம் இல்லையாமல எப்படி தேர்தலை சந்திப்பீங்க? இவ்வளவு பெரிய ரெண்டு கூட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய அனைவரையும்
அரவக்குறிச்சியுடைய புரிந்துள்ள நாளைய தமிழகம் இளைஞர்களுடைய எழுச்சி நாயகர் மரியாதைக்குரிய மருத்துவர் அன்புமணி ஐயா அவர்கள்.